மதுரை மத்திய சிறையில் ஒன்று புள்ளி ஆறு மூன்று கோடி ரூபாய் மோசடி செய்த விவகாரத்தில் காவல் அதிகாரிகள் மூன்று பேர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மத்திய சிறையில் சிறைவாசிகள் மூலமாக முகக்கவசம், கையுறை போன்ற மருத்துவ பொருட்கள், அலுவலகத்திற்கு தேவையான பொருட்கள் ஆகியவை தயாரிக்கப்பட்டு அரசு அலுவலகங்கள், நீதிமன்றங்கள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலத்தில் இந்த பொருட்களை விற்பனை செய்ததில் போலி ரசீது தயாரித்து பல கோடி ரூபாய் மோசடி நடந்ததாக புகார் எழுந்தது. இதனால் மதுரை மத்திய சிறையில் பணியாற்றிய ஒன்பது அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இந்த புகார் தொடர்பாக தணிக்கைத்துறை அதிகாரிகள் ஆவணங்களை ஆய்வு செய்து ஊழல் தடுப்பு இயக்குநரகம் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பரிந்துரைத்தது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை ஒரு கோடியே அறுபத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் மோசடி நடந்தது தெரியவந்தது. இதன் அடிப்படையில் மதுரை மத்திய சிறையில் முறைகேடு நடந்த நாட்களில் சிறைத்துறை கண்காணிப்பாளராக இருந்த ஊர்மிளா, மதுரை சிறையின் ஜெயிலராக பணியாற்றிய வசந்தகண்ணன், வேலூர் சிறையில் நிர்வாக அதிகாரியாக இருக்கும் தியாகராஜன், மூலப்பொருட்கள் வழங்குவதில் மோசடி செய்த மதுரை கோரிப்பாளையத்தைச் சேர்ந்த ஜஃபருல்லா கான், முகமது அன்சாரி, முகமது அலி உள்ளிட்ட பதினோரு பேர் மீது ஏழு பிரிவுகளின் கீழ் மதுரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் ஊர்மிளா, வசந்தகண்ணன், தியாகராஜன் ஆகியோரை சிறைத்துறை டிஜிபி இடைநீக்கம் செய்து உத்தரவிட்டார். சிறை கைதிகள் விற்பனை செய்த பொருட்களிலேயே கோடிக்கணக்கில் முறைகேடு செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.